இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 5.2இல் 4th sum. Question பாருங்கள். பின் வருவனவற்றிற்கான முனை, குவியம், இயக்குவரையின் சமன்பாடு மற்றும் செவ்வகல நீளம் காண்கன்னு கேட்டு 5 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. 5 சம் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் 16x கொடுத்துருக்காங்க. செகண்டு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 24y. Third பாருங்கள், y square equal minus 8x. Fourth x square minus 2x plus 8y plus 17 equal 0. Fifth பாருங்கள், y square equal y square minus 4y minus 8x plus 12 equal 0. இந்த 5 சப்டிவிஷனாக கொடுத்துருக்க கொஷினுக்குமே முனை, குவியம், இயக்கு வரைக்கான சமன்பாடு, செவ்வகல நீளம், சரிங்களா? இது நாலும் கேட்டிருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்று தனித்தனியாக கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், 4th sum first subdivision எடுத்து எழுதியாச்சு. இந்த ஒய் ஸ்கொயர் மைனஸ் 16xன்றது பார்த்தீங்கன்னா ஒய் என்னும் போது ப்ளஸில் வந்துச்சுன்னா வலப்புறம் திறப்புடையது, மைனஸ் என்னும் போது இடப்புறம்னு வருமா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், அப்போது பரவளையம் வலப்புறம் திறப்புடையது எடுத்து எழுதிக்கலாமா? பரவளையம் வலப்புறம் திறப்புடையது. அப்போது வலப்புறம் திறப்புடையதுன்னும் போது நமக்கு வந்து ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் 4acன்னு எழுதுவோமா? அப்போது ஃபார்முலா நமக்கு என்னன்னு தெரியும். இப்போது y minus k whole square equal 4 into a into x minus ஹச்னு வருமா? கே ஹச் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 0ன்னு வரும், ஏன்னா நமக்கு கொடுக்கல. இப்போ 0. இப்போ y minus 0 whole square equal 4. இப்போ இங்கே 16ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே எந்த நம்பர் போட்டால் 16 வரும்னு பார்த்தீங்கன்னா 4 போடலாமா? 4 இன்ட்டு 4 16 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 0. அப்போது இங்கே ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் 4 இன்ட்டு 4 16, இந்த 0 கணக்கு வராது, 16 எக்ஸு நமக்கு கிடச்சிருச்சா? ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் 16 எக்ஸ்ன்னுட்டு. அப்போது இந்த இப்போ சமன்பாடு வடிவத்துக்கு ஃபார்முலா படி மாற்றி கொண்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கான முனை கேட்டிருக்காங்களா? இப்போ முனை ஹச் கமா கே இங்கே வந்து 0. இப்போ 0, 0ன்னு வருமா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? குவியம். குவியம் நமக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும், ஹச் ப்ளஸ் ஏ கமா கேவா ஈக்குவல் ஹச்னோட வேல்யூ 0 ப்ளஸ் ஏனோட வேல்யூ 4 கமா கேனோட வேல்யூ 0 ஈக்குவல் 0 4 4 தான். இப்போ 4, 0 குவியத்துக்கானது. ஓகேங்களா? அடுத்து இயக்க வரைக்கான சமன்பாடு.
இயக்குவரையின் சமன்பாடு. இயக்குவரையின் சமன்பாடுன்னும் போது x equal h minus a formula. அப்போது h பார்த்தீங்கன்னா 0, a வந்து 4ஆ, அப்போ x equal -4. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? செவ்வகல நீளம். செவ்வகல நீளம்னும் போது 4aன்னு வரும். 4a equal 4, ஏனோட வேல்யூ 4, 4 இன்ட்டு 4 16. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 24 ஒய்யா. அப்போது எக்ஸ் மைனஸ் இருந்தால் கீழ்ப்புறம் திறப்புடையது, ப்ளஸில் கொடுத்துருக்காங்க. அப்போது பரவளையம் மேல்புறம் திறப்புடையதா? மேற்புறம் திறப்புடையது. சரிங்களா? இப்போ மேற்புறம் திறப்புடையதுன்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Formula x minus h square equal 4a into y minus கேவா. அப்போது எக்ஸ் மைனஸ் ஹச் பார்த்தீங்கன்னா 0, இந்த இடத்துல ஸ்கொயர் 4, இங்கே ஏ பார்த்தீங்கன்னா இங்கே 24 கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன போட்டால் 24 வரும்னு பார்த்தீங்கன்னா 6 போடலாமா? 6 4 24 இன்ட்டு ஒய் மைனஸ் 0. அப்போ பாருங்க, இங்கே 0 ஆயிடுச்சுன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 6 இன்ட்டு 4 24 இன்ட்டு ஒய் வந்துடுச்சா? அப்போது என் சமன்பாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு முனை கண்டுபிடிக்கணுமா? முனை ஹச் கமா கேவா ஈக்குவல் ஹச் கமா கே பார்த்தீங்கன்னா 0 கமா 0வா? 0 கமா 0. அடுத்து பாருங்க, குவியம். குவியம் பார்த்தீங்கன்னா ஹச் கமா கே ப்ளஸ் ஏவா ஈக்குவல் ஹச் வந்து என்ன 0, கே 0 ப்ளஸ் ஏவோட வேல்யூ 6ஆ. அப்போது 0 கமா 0 ப்ளஸ் 6 6 தான். அடுத்து பாருங்க, இயக்கு வரையின் சமன்பாடா? இயக்கு வரையின் சமன்பாடு.
இயக்குவரையின் சமன்பாடுக்கான formula y equal k minus ஏவா. இப்போ கேவோட வேல்யூ 0 மைனஸ் ஏனோட வேல்யூ 6, 0 மைனஸ் 6 மைனஸ் 6. அப்போ y equal minus 6ஆ. இதில் அடுத்து பாருங்க, செவ்வகல நீளம். செவ்வகல நீளம், செவ்வகல நீளம்னும் போது ஃபார்முலா 4a equal 4 ஏனோட value 6ஆ. இப்போ 6 இன்ட்டு 4 24ஆ. இப்போ 4a equal 24ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் 8 கமா எக்ஸா. இப்போ மைனஸ்னு வரும்போது இது பார்த்தீங்கன்னா பரவளையம் இடதுபுறம் திறப்புடையதாக இருக்குமா? இடப்புறம் திறப்புடையது. சரிங்களா? அப்போ இடப்புறம் திறப்புடையது அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus k whole square equal 4 minus 4a into x minus ஹச்சா. இப்போ எடுத்து எழுதுனா y minus k value 0 whole square equal minus 4 into இங்கே 8 இருக்குது. அப்போ இங்கே என்ன போட்டால் வந்து 8 வரும்? 2 போடலாமா? 4 இன்ட்டு 2 8, எக்ஸ் மைனஸ் ஹச்னோட வேல்யூ 0. சரிங்களா? அப்போது ஒய் மைனஸ் 0 ஒய் வரும், ஒய் ஸ்கொயர் இருக்கா, ஈக்குவல் மைனஸ் 4 இன்ட்டு 2 8, எக்ஸ் மைனஸ் 0 எக்ஸ் தான். அப்போ 8 இன்ட்டு எக்ஸா. இது பிரித்து எழுதிட்டுமா? இப்போ இதிலிருந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் கேட்டிருக்கோம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க முனை. அப்போது முனை பார்த்தீங்கன்னா ஹச்சு கம்மா கேவா. இதில் பாருங்க, ஹச்சும் 0 கேவும் 0வா. அடுத்து பாருங்க குவியம். குவியம் பார்த்தீங்கன்னா ஹச் மைனஸ் ஏ கம்மா கேவா ஈக்குவல் ஹச்னோட வேல்யூ 0 மைனஸ் ஏனோட வேல்யூ 2ஆ கமா கேனோட வேல்யூ 0 ஈக்குவல் 0 மைனஸ் 2 மைனஸ் 2 கமா 0வா. அடுத்து பாருங்க, இயக்கு வரைக்கான சமன்பாடா. இயக்கு வரையின் சமன்பாடு ஃபார்முலா நமக்கு தெரியும். எக்ஸ் ஈக்குவல் ஹச் ப்ளஸ் ஏவா? ஹச்னோட வேல்யூ 0 ப்ளஸ் ஏனோட வேல்யூ 2. அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 2ஆ? அடுத்து பாருங்கள், செவ்வகல நீளம். செவ்வகல நீளம்னும் போது அதுக்கான ஃபார்முலா 4ஏவா? 4a equal 4 into ஏனோட value என்ன? 2. 4 இன்ட்டு 2 8ஆ? இப்போ 4a equal 8. சரிங்களா? இப்போ அடுத்த சப்டிவிஷன் பாருங்கள். பாருங்கள், ஃபோர்த் சம் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இந்த எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸும் ஒரு பக்கமாகவும் ஒய்யும் கீழும் ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ x square minus 2x one சைடும் ப்ளஸ் 8 ஒய் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 8 ஒய்யாக மாறும். ப்ளஸ் 17 மைனஸ் 17ஆக வருமா? இப்போ இங்கே பாருங்கள், இப்போது இது a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போது இங்கே பினோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியலையா? அப்போ இதில் இப்போ ரெண்டில் பாதி என்ன? ஒன்று. ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்றா? இப்போ ஒரு ஒன்றால் கூட்டிக்கலாம், ஒரு ஒன்றால் கழிச்சிக்கலாமா? இப்போ x square minus 2x plus ஒன்றால் கூட்டுறோம், மைனஸ் ஒன்றால் கழிக்கிறோம். ஈக்குவல் மைனஸ் 8 ஒய் மைனஸ் 17ஆ? இந்த டேர்ம் மட்டும் பாருங்கள், a square minus 2ab plus b square ஃபார்மேட்டில் இருக்கா? இப்போ எப்படி எழுதலாம்? எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போது இது பிரித்து எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ப்ளஸ் ஒன்று square minus 2 into x into ஒன்றுன்னும் போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று மைனஸ் 2 எக்ஸ். இந்த ஃபார்மேட் இங்கே கிடச்சிருச்சா? மைனஸ் ஒன்று ஈக்குவல் மைனஸ் 8 ஒய் மைனஸ் 17. இப்போது எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் வந்து போச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? இப்போ 8 ஒய் மைனஸ் 17 ப்ளஸ் ஒன்னா? X minus one whole square equal minus 8 y minus 17 plus ஒன்று கழிச்சா மைனஸ் 16ஆ? இப்போது ரெண்டுலேயும் இப்போ காமனாக என்ன வெளியெடுக்கலாம்? 8 வெளியெடுக்கலாமா? இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் 8 வெளியே எடுத்துட்டாங்கன்னா உள்ள எனக்கும் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் டூன்னு வருமா? Minus 8 into plus y minus 8 y, minus into plus minus 8 into 2 16. சரிங்களா? இப்போது நான் ஃபார்முலா பாருங்கள். இப்போ எக்ஸ் மைனஸ் H whole square equal minus 4a into x minus sorry y minus k ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போது இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இங்கே மைனஸ் மாற்றி எழுதணுன்னா இந்த ஸ்டெப்போட விட்டுடலாம். இல்லைனா எக்ஸ் மைனஸ் 1 இந்த ஃபார்முலா அப்படியே மாற்றணும் போது மைனஸ் இங்கே 8 இருக்குங்களா? இந்த 8 வந்து இந்த ஃபார்முலா படி பிரிக்கும் போது என்னாகும்? 4 4 இன்ட்டு 2 8 into y minus into minus 2 minus minus plus ஆகி 2 4 2 8. இந்த ஃபார்முலா படி இதை பிரிச்சுட்டுமா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? முனை கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், அப்போது பரவளையம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்புறம் திறப்புடையதாக இருக்குமா? எடுத்து எழுதிக்கோங்க, பரவளையம் கீழ்ப்புறம் திறப்புடையது. சரிங்களா? இப்போ கீழ்ப்புறம் திறப்புடையதுன்னும் போது முனை பாருங்கள், ஹச்சி கமா கே, ஹச்சி கமா கேன்னா இங்கே என்ன இருக்குது? 1. ஹச் வந்து 1, கே வந்து மைனஸ் 2. சரிங்களா? அடுத்து பாருங்க, குவியம். குவியத்துக்கான ஃபார்முலா ஹச் கமா கே மைனஸ் ஏவா? ஹச்னோட வேல்யூ 1 கமா கேனோட வேல்யூ மைனஸ் 2 மைனஸ் ஏனோட வேல்யூ 2 ஈக்குவல் 1 கமா மைனஸ் 2 மைனஸ் 2. அப்போ மைனஸ் 2 மைனஸ் 2 கூட்டினா மைனஸ் 4 ஆகுமா? அடுத்து பாருங்க, இயக்கு வரைக்கான சமன்பாடு. இயக்கு வரையின் சமன்பாடு. இயக்க வரைக்கான சமன்பாடு y equal k plus ஏவா? இப்போ கேவோட வேல்யூ என்ன? மைனஸ் 2 ப்ளஸ் ஏவோட வேல்யூ 2, ப்ளஸ் 2 மைனஸ் 2 0 ஆயிருமா? இப்போ இயக்க வரையின் சமன்பாடு 0. அடுத்து பாருங்கள், செவ்வகல நீளமா? செவ்வகல நீளம் 4a equal 4 into ஏவோட வேல்யூ 2, அப்போ பெருக்குனா 4 2 8, 4a equal 8. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபிஃப்த் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ அந்த டைமில் பாருங்கள், ஒய் ஸ்கொயரும் ஒய்யும் ஒரு பக்கமாகும், எக்ஸும் கிலோவும் ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது y square minus 4y equal minus 8xன்னு போச்சுன்னா ப்ளஸ் 8xாக மாறுமா? ப்ளஸ் 8x plus 12 minus 12 வருமா?
இப்போது இது நமக்கு a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்கா? ஆனால் நமக்கு வந்து இங்கே பி ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? இதில் பாதி எவ்வளோ? ரெண்டா? ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலா? இப்போ ஒரு நாளால் கூட்டுறோம், ஒரு நாளால் கழிக்கிறோம். அப்போ y square minus 4y plus 4 minus 4 equal 8x minus 12. அந்த டேர்ம் பாருங்கள், a square minus 2ab plus b square ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போ இது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு மாற்றும் போது ஒய் மைனஸ் டூ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? இப்போ எழுதும் போது ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square minus two into y into ரெண்டுன்னு வருமா? ஒய் ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு ஒய் வந்துடுச்சா? அடுத்து மைனஸ் நாலு ஈக்குவல் எட்டு எக்ஸ் மைனஸ் 12. இந்த பக்கம் மைனஸ் நாலாக்கிறது, இந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் நாலாக மாறுமா? அப்போ y minus two whole square equal 8x minus 12 plus நாலு. இப்போ y minus two whole square equal 8x minus 12 plus 4 plus பண்ணும்போது மைனஸ் எட்டுன்னு வருமா? இப்போ y minus two whole square equal. இப்போ பாருங்கள், காமனாக இதுலேருந்து ரெண்டு சேர்ந்து பாருங்க, எட்டு காமனாக இருக்கா? வெளியே எடுக்கலாமா? எட்டு இன்ட்டு புள்ள இருக்கும் எக்ஸு மைனஸ் ஒன்றுன்னு வருமா? எட்டு இன்ட்டு எக்ஸு எட்டு எக்ஸு மைனஸ் எட்டு இன்ட்டு ஒன்று எட்டா? அப்போது இது ஃபார்முலா அப்படி மாற்றி எழுதலாமா? இப்போது இந்த டேர்ம் ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus k whole square equal 4a into x minus ஹச்சா? அதுபடி பிரிக்கும் போது y minus two whole square equal நாலு. இங்கே எந்த நம்பர் போட்டால் எட்டு வரும்? ரெண்டு போடலாமா? நாலு இன்ட்டு ரெண்டு எட்டா? இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. அப்போது பரவளையம் வந்து பரவளையம் வலப்புறம் திறப்புடையதா? வலப்புறம் திறப்புடையது. சரிங்களா? இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு முனை எடுத்து எழுதலாமா? முனை பாருங்கள், ஹச்சு கமா கே. ஹச் என்ன? ஒன்று, கே ரெண்டா? இப்போ ஒன்று கமா ரெண்டு. அடுத்து குவியம் பாருங்கள். குவியம் ஃபார்முலா தெரியும், ஹச் ப்ளஸ் ஏ கம்மா கேவா. இப்போ ஹச் என்ன 1, ஏ என்ன 2, கம்மா கே வந்து ரெண்டா, ஈக்குவல் 1 ப்ளஸ் 2 3ஆ, அப்போ 3 கம்மா 2. இது குவியம். சரிங்களா? அடுத்து இயக்குவரையின் சமன்பாடு. இயக்குவரையின் சமன்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். எக்ஸ் இன் ஈக்குவல் ஹச் மைனஸ் ஏவா. ஹச் வந்து 1 மைனஸ் ஏ வந்து 2. அப்போ கழிக்கும் போது 1 மைனஸ் 2 என்னாகும்? மைனஸ் 1 வருமா? இது எக்ஸ்னோட வேல்யூ. அடுத்து பாருங்கள், செவ்வகல நீளமா. ஒரு செவ்வகல நீளம்னும் போது 4a equal 4 into என்னோட வேல்யூ ரெண்டா, இப்போ 4 இன்ட்டு 2 8. இப்போ 4a equal 8.